எப்பவுமே ஒரு ஆசை உண்டு, இறைவனுக்கு சேவை செய்ய வேண்டும், இறைநாமத்தை சொல்ல வேண்டும், அந்த சிவபெருமானை மனதில் எண்ணி தியானிக்க வேண்டும், அவரே எல்லாமும் என்று எண்ணி இருத்தல் வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமானது, அந்த ஒரு ஆசையானது அனைத்து அடியாருக்குள்ளும் இருக்கும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம அறிவு அப்படிங்கிறது அது பெரும் சுடர். அந்த சுடரை வந்துட்டு மாயை என்னும் இருள் சூழ்ந்திருக்கிறது. அந்த இருளை விளக்கும் பொழுதுதான் உள்ளிருக்கக்கூடிய அந்த அறிவானது பிரகாசிப்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத இயல்பா நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கின்றது. இந்த மாயை அப்படிங்கிறத என்ன சொல்றோம், ஏன் வந்துட்டு இறைவனுக்கு நம்மால் சேவை செய்ய முடியல, அவருக்கு நம்மளால பணிவிடை செய்ய முடியல அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த உலகப்பற்று அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தடையா இருக்கக்கூடியது அப்படிங்கிறத இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். உலகப்பற்று அப்படின்னா பல்வேறு விஷயத்தை பத்தி சொல்லுவாங்க. யார் ஒருவருக்கு உலகப்பற்று அதிகமாக இருக்கின்றதோ அவரால் சிவபெருமானுக்கு பணிவிடை செய்ய முடியாது, அவருக்கு ஆராதனை செய்ய முடியாது, அவர் மீது தனது மனதை செலுத்த முடியாது, அவரே எல்லாம் என்று இருத்தல் முடியாது. அப்ப அவரை உணர வேண்டும், அவரை அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா இந்த உலகப்பற்றுகள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வரணும். அப்ப இதையெல்லாம் தாண்டி நாம் இறைவனை அடைய வேண்டும், இறைவனை உணர வேண்டும், அவருக்கு சேவைகள் செய்ய வேண்டும், அவர்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும் அப்படின்னா அந்த பற்றுகள்ல இருந்து படிப்படியா வெளியே வந்துருங்க. அதுதான் முக்கியம். நான் தான் திரும்ப சொல்லிட்டேன், படிப்படியா தான் வெளியே வர முடியும். எடுத்தேன் கவுத்தேன் நம்ம எது பண்ணாலும் தவறாதான் போகும்.